வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ண அதே லெவல் கிட்ட தான் சஸ்டெயின் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 108 பாயிண்ட்ஸும் பேங்க் நிஃப்டி ஒரு 139 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்து இன்னைக்கு டேவை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. வைடா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டும் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இதெல்லாம் தாண்டி எஃப்ஐஐஸ் இன்னைக்கு டேயில் பாசிட்டிவ்க்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்காங்க. நேற்று ஒரு 3500 கோடிக்கு விற்றுருந்தாங்க. இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு 129 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. குறைவாக இருந்தாலும் ஓரளவு பாசிட்டிவ்க்கு வந்ததே ஒரு நிம்மதி பெருமூச்சு அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது இந்த வீடியோவில் பல பங்குகள் பற்றியான அப்டேட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கூடவே நண்பர்கள் கேட்ட சில கேள்விகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் தாண்டி ஒருத்தரோட ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பல நண்பர்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேள்வியை நம்ம முதலாவதாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டெஃபினட்டாக நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இதை பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் லென்த்தாக போகுது, உங்களுக்கு வந்து நேரம் விரயம் ஆகுது அப்படின்னு நினச்சா இப்போவே ஸ்கிப் பண்ணிவிட்டு தாராளமாக வந்து வெளியே போய்க்கலாம். இல்லைனா உங்களுக்கு என்ன போர்ஷன் வேணுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நான் டெஃபினட்டாக டெய்லி வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ லென்த்தாக இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து சொல்லி திருத்த முடியாது. இது நம்ம நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் ஸோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் பிடிச்சவங்க நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம். இப்போ என்னென்னா இந்த நண்பர் போஸ்ட் பண்ண கமெண்ட்டை இந்த இடத்துல நான் ஷோ பண்ணுறேன். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, nalco பார்த்தீங்கன்னா சிறந்த பெட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போவும் சிறந்த பெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மட்டும் சொல்லலை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் வந்து நம்ம நண்பர்களை வந்து மிஸ்லீட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு 6 மாசத்துல நீ ஏதாச்சும் ஷேரை வாங்கியிருக்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து கேட்டிருக்காரு. ஸோ கடந்த ஒரு 6 மாதம் அதை கூட விடுங்க, இந்த ஒரு வருஷமாக நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்னென்ன பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு ஒளிவு மறைவு இல்லாமல் நண்பர்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து சூப்பர் டூப்பர் பர்ஃபார்ம் பண்ணிருச்சு அப்படின்ட்டு வந்து கிடையாது. வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு டைமும் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் என்ன பண்ணுறேங்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஓகே, இதையும் வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா அந்த நண்பரால் எனக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவர் என்ன என்கிட்ட ஏதாச்சும் நான் அவருக்கு ஏதாவது கோர்ஸ் எடுக்க போகிறேன்னா, ஸோ நான் எதுக்கு வந்து அவர்கிட்ட வந்து ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் நான் போய் கோர்ஸ் எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் எதுவும் நான் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் இதையும் வந்து தட்டி விட்டுட்டு போயிடுவோம். ஸோ கான்ட்ராரியன் வியூ கொடுத்து யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இது என்னோட பர்சனல், நான் அப்படி சம்பாதிக்கிறனாலும் சம்பாரிச்சிட்டு போய்க்கலாம். ஸோ இப்போது இந்த nalco still ஒரு சிறந்த பெட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு இந்த நபர். இதை நான் எப்படி பார்க்குறேன் அண்ட் இந்த நால்கோல இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த nalco இப்போ என்ன ரேட்டில் இருக்குது? 218 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி பீக் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 260 ரூபா கிட்ட இருந்து ஒரு 150 ரூபா வரைக்கும், 140 ரூபா வரைக்கும் வந்துட்டு இப்போ திரும்ப ஒரு 200 ரூபாய்க்கு மேலே இந்த பங்கு ஏறி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் நம்மளுடைய ஒரு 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 ரூல்ஸ் இருக்கும். நம்ம வந்து இதைத்தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சர்டைன் ரூல்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன். அதை பேஸ் பண்ணி தான் நான் எப்போவுமே வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கேன். ஸோ எந்த ஒரு இடத்துலையும் எமோஷ்னலாவோ இல்லை ஃபோமோலையோ முதலீடு பண்ணுறத அடியோடு வெறுக்கக்கூடிய ஒரு நபர்னா இதை பல நண்பர்களும் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க.
ஸோ பலரும் துரத்தி துரத்தி நல்ல நல்ல பங்குகள் அந்த பேர்களை கேட்டதும் துரத்தி துரத்தி வாங்கக்கூடிய நேரத்தில் இதை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருந்தேன். இதை வெறும் கவுண்டரியன் வியூ என்னுடைய யூடியூப் வீடியோஸில் வியூஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. பல நண்பர்களுக்கும் அவங்களுடைய நலன் கருதி தான் அதை பற்றி நான் அத்தனை எதிர்ப்பு கமெண்ட் வந்தும் கூட நான் டிஸ்கஸ் பண்ணன்ட்டு ஸோ பலருக்கும் வந்து தெரியும். உதாரணத்துக்கு இப்போ எப்படி இந்த நபர் வந்து nalco வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரோ, ஒரு காலகட்டத்தில் nalco மாதிரி Natco அப்படிங்கிற ஒரு ஷேர் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஃபேமஸாக இருந்தது. லோ பிஇ ஸ்டாக்கு, பெரிய அளவுக்கு பேக்கிங் பண்ணப்பட்ட ஒரு பங்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பங்கை பற்றி நம்ம ஏதாச்சும் தப்பாக பேசினாலே நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான அத்தனை ஆட்கள் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தான் இருப்பாங்க. கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக பிடிச்சி திட்டு திட்டுன்னு வந்து திட்டுவாங்க. இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து பீக்கில் கன்சிடர் பண்ணாதீங்க அப்படின்ட்டு எத்தனை பேர் டிஸ்கஸ் பண்ணாங்கன்ட்டு நீங்கள் அந்த டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். போன வருஷம் பீக்கில் இருக்கும்போது யாரெல்லாம் Natco வந்து கன்சிடர் பண்ணுறது ஆபத்து அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. நான் மட்டும்தான் அந்த டைமில் கரடியாக வந்து கத்திட்டு இருந்தேன். ஸோ நாட்கோவை இந்த ஒரு பீக்கில் நம்ம பை பண்ணுறது ரொம்ப ஆபத்து அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த பீக்கில் இருக்கும்போது பலரும் வந்து முதலீடு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாராச்சும் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பீக்லேருந்து இந்த பங்கு கரெக்ட் ஆகும் அப்படின்ட்டு, அதுவும் 50% கரெக்ட் ஆகும் அப்படின்ட்டு யாராச்சும் வந்து நினச்சிருப்பாங்களா, நினச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு படிப்பினை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஒரு முறை நம்ம தவறு பண்ணிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ரெண்டாவது முறையும் நம்ம தவறு பண்ணணும்னா அது டெஃபினட்டாக ஒரு பிரச்சனை தான். ஸோ நமக்கு ஒரு படிப்பினை அப்படிங்கிறது வேணும். அந்த படிப்பினையே இந்த Natco கொடுத்துருக்கு. ஸோ அதே தான் இப்போது nalco வந்து அந்த நண்பர் ஸ்டில் சூப்பரான ஒரு பெட் அப்படின்ட்டு வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ இதே நாட்கோவை நான் இதுக்கு முன்னாடி சீப்பாக இருக்கும்போது வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் நால்கோவும். ஸோ nalco இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது 22ல், ஸோ 22ல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் நான் அந்த டிஸ்கஸ் பண்ண அந்த லெவல் தான் இருக்கிறதுலே இந்த ஸ்டாக்கோட நல்ல ஒரு லோவஸ்ட் லெவலாக வந்து இருந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்ட பங்கு. நான் வந்து டெய்லி பார்த்தீங்களா நான் சொன்ன ஏறிடுச்சு, நான் சொன்ன ஏறிடுச்சு அப்படின்ட்டு புலம்பிகிட்டே இருக்கக்கூடிய ஆள் இல்லை. அவ்வளோதான், அந்த பங்கு ஏறிடுச்சு, இந்த பங்குல எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பங்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதை நான் பெரிதும் வந்து ஒதுக்கிடுவேன். இந்த மாதிரி பல பங்குகளை வந்து நான் ஒதுக்கியிருக்கேன். பட் அந்த பங்கு பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கும்போது தொடர்ந்து அதை பற்றி நான் பேசிகிட்டே தான் இருப்பேன். அந்த பங்கு தொடர்ந்து ஒரு இறக்கத்தை கொடுக்கும் போதும் அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதோட எக்ஸாம்பிள் பிஜி இன்வீட், அதை பற்றி நம்ம நாளைக்கோட வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து இந்த nalco அப்படின்னு பார்க்கும்போது நான் வீடியோ வந்து எப்போ போஸ்ட் பண்ணேன்னா கரெக்டாக 22ல் வந்து இந்த டிவிடெண்ட் ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் பண்ணேன். இதில் வந்து பல பங்குகள், இந்த பங்குகள் எல்லாமே என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய பங்குகள். அப்போ டிஸ்கஸ் பண்ண பண்ணப்பட்ட பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து இந்த வீடியோவோட லிங்க்கை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணி பின் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ டைம் இருந்ததுன்னா மட்டும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு டைம் இல்லைன்னா ஏன்னா வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கூட ஆயிடக்கூடாது, அதுக்காக வந்து சொல்கிறேன். ஸோ அந்த டைமில் என்ன கமெண்ட்ஸ் வந்ததுன்னு பாருங்கள். அதெல்லாம் விடுங்க, கமெண்ட்ஸ் கூட முக்கியம் இல்லை. வியூஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஸோ இதில் வியூஸ் காட்ட மாட்டேங்குது, இங்கே இருக்குது. ஸோ வெறும் 900 வியூஸ் தான் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் முன்னாடி வந்திருக்கு. ஸோ இதில் மோஸ்ட்டாக இதில் இருக்கக்கூடிய பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது சூப்பர் டூப்பர் ரிட்டர்ன் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சூப்பர் டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பங்குகளாகவும் அது இருந்துட்டு இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டைம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள், ஸோ ஒரு நண்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசாக வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து போட்டிருந்தார். இதில் இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா ஸோ பாஸ்ட் 5 இயர்ஸ் ரிட்டர்னை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதே தான் இன்னொரு ஒரு நண்பர் என்ன போட்டிருக்காருன்னா 5 வருஷமாக எந்த ஒரு க்ரோத்தும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் அது இருக்கும். ஸோ பலரும் அது முக்கியம்னு நினைப்பாங்க. பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து முடிவுகள் எடுக்கக்கூடிய பலரும் இருக்காங்க. ஸோ பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுல சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக வந்து இருக்குது. ஸோ ஏன்னா ஃப்யூச்சர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நடந்து முடிஞ்ச விஷயம் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஃப்யூச்சரில் இதை எப்படி பண்ணோம், இப்போது இதை வாங்கணும்னா நமக்கு ஒரு வேல்யூ பையிங்காக இது அமையுமா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதை நான் வாங்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 8.5% கிட்ட டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பங்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல க்ரோத்தும் இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதனால் இந்த பங்கை ஃபோக்கஸ் பண்ண, தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ண. ஸோ அதுக்கான ஒரு இதுதான் ஐடென்டி தான் இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் இதெல்லாம் லாஸ்ட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ணது. ஸோ இந்த லெவல் கடைசியாக நான் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தது ஒரு 100 ருபீஸ் லெவலில் பிரேக் அவுட் பண்ணுச்சு. இதே லெவலில் செயலை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நான் டிஸ்கஸ் பண்ண ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்கு தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை மட்டும்தான் வந்து கொடுத்துட்ருக்கு. லாஸ்ட்டாக டிஸ்கஸ் பண்ண ரேஞ்சுக்கு கூட இன்னும் வரல. ஸோ ஒரு பங்கு வந்து யாருமே வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணாத ஒரு சூழ்நிலையில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ண வரேன். ஸோ ரொம்ப தொடர்ந்து ஏறிட்டே இருக்கக்கூடிய பங்குகளில் போய் அதுவும் கமாடிட்டி மாதிரியான பங்குகளில் முதலீடு பண்ணணும்னா ஆபத்தில் நம்ம மாட்டிக்குவோம். ஸோ பலரும் வந்து விரும்பி ஓடக்கூடிய பங்குகள் பின்னாடி நீங்கள் ஓடுனீங்கன்னா எந்த ஒரு ரிட்டனும் வந்து கிடைக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த 50% விழுந்த ஸ்டாக்கை மட்டும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்ட்டு பல கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. ஸோ பாஸ்ட் 5 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அற்ப விஷயங்களை பார்த்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து கைவிடுறோம். ஸோ இந்த வீடியோ டெஃபினட்டாக நண்பர்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாகவும் வந்திருக்கு. ஸோ டைம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நெகட்டிவ் கமெண்ட்டாகவும் தயவு செஞ்சு எந்த நண்பர்களும் வந்து பார்க்க வேண்டாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பலரும் புரியாத நண்பர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சிலருக்கு படிப்பினை டெஃபினட்டாக வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கமெண்ட் போஸ்ட் பண்ண அந்த நண்பராக தான் வந்து இருக்காரு. ஸோ அடுத்தது இன்னொரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு என்னன்னா, ஸோ இதே தான் ஒரு ஏன் ப்ரோ நீங்கள் வந்து 30லேருந்து 40% கரெக்டான பங்குகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்குன்னு எல்லா பங்கையும் நான் 30லேருந்து 40% விழுந்த பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா அப்படின்னா டெஃபினட்டாக இல்லை. நாட்கோ ஃபார்மா நான் இன்னும் வந்து ஃபோக்கஸே பண்ணலை. அதே மாதிரி டாக்டர் ரெட்டி இல்லை, டாடா மோட்டார்ஸ் இன்னும் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ இன்னும் பல பங்குகள் இருக்குது, எல்லாம் ஃபேமஸான பங்குகள். எந்த பங்கையும் பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ ஜஸ்ட்டு ஒரு 30% விழுந்துருச்சு, 50% விழுந்துருச்சுன்ட்டு வாங்கக்கூடிய ஆளும் பார்த்தீங்கன்னா நான் இல்லை. ஸோ எந்த இடத்துல ரியல் ஆப்பர்ச்சுனிட்டி, மேபி நான் பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணலாம், பட் ரியல் ஆப்பர்ச்சுனிட்டி என் கண்ணுக்கு எதில் படுதோ அதை மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேனே தவிர தொடர்ந்து வந்து எல்லாம் 30 40 விழுகிற பங்குகள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறத இந்த இடத்துல அழுத்த திருத்தமாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒரு நண்பர் லிக்விட் ஃபண்டை பற்றி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி கூட நான் ஒரு லிக்விட் ஃபண்டை வந்து பணம் போட்டிருந்தேன். அந்த லிக்விட் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா எடில்வைஸ் லிக்விட் ஃபண்டு, அதுதான் வந்து அந்த ஃபண்ட் ஹவுஸு. ஸோ அந்த எடில்வைஸோடது. இதில் பார்க்கும்போது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது மற்றதை காட்டிலும். நான் யூனியன் வந்து போட்டிருக்கேன், அதில் 0.07 வந்து இருக்கும். ஆக்சிஸில் இப்போ வந்து ஏற்றிட்டாங்க. இதையும் வந்து நான் மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ ஆக்சிஸ் ஃபண்ட்லேருந்து நான் வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வந்து ரெடீம் பண்ணிடுவேன். ரெடீம் பண்ணிவிட்டு அதை எடில்வைஸுக்கு மாற்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எடில்வைஸில் 0.05 தான் இருக்குது. ஆக்சிஸில் 0.15 வந்து இப்போது உயர்த்திருக்காங்க. ஸோ லிக்விட் ஃபண்டா என்னன்னு வந்து கேட்ட நபர் பார்த்தீங்கன்னா, லிக்விட் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ultra short term durative fund. So இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா இந்த டி பில் சீக்கிரமாக வந்து டென்யூருக்கு வரக்கூடிய அசட்டை வந்து வச்சிருப்பாங்க. ஸோ பெரும்பாலும் ரிஸ்க் வந்து பெரிய அளவுக்கு வந்து இல்லாத ஒரு இடம். ஸோ மார்க்கெட்டில் எஃப்டியில் போடுற மாதிரி மார்க்கெட்டில் போடக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஒரு லிக்விட் ஃபண்டு. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். லிக்விட் ஃபண்டை பற்றியெல்லாம் நம்ம பெருசாக டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். எஃப்டிக்கு அல்டர்னேட்டிவ் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டா போதும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப்பை வந்து கன்சர்வ் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ எம்ஆர்எஃப்லாம் நம்ம கன்சர்வ் பண்ணி பெரிய அளவுக்கான ஒரு லாபத்தை எடுக்க போகிறதில்ல. இன்னும் இங்கேருந்து அந்த ஸ்டாக் டபுள் the return கொடுக்கணும்னா அரௌண்ட் ஒரு 3 லட்சம் ரூபா வரைக்கும் போகணும். ஸோ போகுமா அப்படின்ட்டு உங்களை நீங்களே வந்து கேட்டுக்கோங்க. இந்த ஸ்டாக்கு இந்த மாதிரி 1.5 லட்ச ரூபா இருக்கக்கூடிய ஸ்டாக்கெல்லாம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு சூட்டபிளான ஒரு ஸ்டாக் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ ரீசெண்டாக நான் ஃபோக்கஸ் பண்ண பங்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நியூஸாக வந்து தொடர்ந்து இந்த பங்கு இறங்கிட்டு இப்போ ஒரு இடத்துல வந்து சஸ்டைன் ஆகிருக்கு. ஸோ இப்போ என்ன ஒரு செய்தினா, ஃபஸ்ட்டு வந்து ஜெஃப்ரீஸ் வந்து இந்த டிசிஎஸை வந்து கொஞ்சம் ரீரைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெருசாக வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணலை, ஹோல்டு அப்படிங்கிற ஒரு ரேட்டை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டார்கெட்டை வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் விப்ரோ அண்ட் இந்த இன்ஃபோசிஸோட டார்கெட்டை உயர்த்தியிருக்காங்க. ஸோ இதிலெல்லாம் எனக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை. ஜெஃப்ரீஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சதை வந்து பண்ணிட்டு போட்டோம், நம்ம நமக்கு பிடிச்சதை வந்து பண்ணிட்டு போவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே பங்கு டிசிஎஸ்ஸாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். பட் நான் ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ணிட்டேன் டிசிஎஸ்ஸை, நம்ம நண்பர்களுக்கும் அது தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு டிசிஎஸ் அதுக்கப்புறம் சிடாக் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பண்ணி ஸோ நம்ம ஊரில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ஸோட கவர்மெண்ட் கம்பெனிஸோட கவர்மெண்ட்டோட அந்த ஆப்ஸ் அந்த அப்ளிகேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ் இன்னும் வந்து ஏஐ ட்ரிவன் ஒரு டெக்னாலஜியை வந்து உள்ளே புகுத்த போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது டிசிஎஸ்க்கு ஒரு நல்ல செய்தியாக நான் பார்க்கப்படுறேன். இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். தொடர்ந்து பார்ப்போம். டிசிஎஸ் நமக்கு ரெண்டாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தருமா அப்படிங்கிறது தெரியல. பட் மொதல் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பக்காவாக வந்து பிடிச்சாச்சு. ஸோ சில இடத்துல நம்ம வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பட் இன்னும் சில பேர் வந்து இன்னும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு போய் அது இன்னும் நல்லா இறங்கும் அப்படின்னு கூட வந்து வெயிட் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பெஸ்ட் லெவல் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. நம்ம இயங்கியிருக்கோம். நமக்கு என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பிடிலைட்டு. ஸோ பிடிலைட் பார்த்தீங்கன்னா போனஸ் இஷ்யூ பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டிபெண்ட் டைரக்டராக சந்தீப் கட்டாரியா அப்படிங்கிற ஒருத்தரையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல் இந்தியா ரிலேட்டட் ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போ கோல் மினிஸ்டர் என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, மேபி இந்த கோல் இந்தியாவில் பணிபுரியக்கூடிய ரெகுலர் ஒர்க்கர், அதாவது ஃபுல் டைமாக இந்த பர்மனன்ட் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு அப்படின்னா ஸோ 1 கோடி ரூபா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காம்பன்சேஷனாக கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மேபி ஏதாச்சும் ஒரு இன்ஜுரி ஆயிருச்சுன்னா முதல்ல 15 லட்சம் கிட்ட கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போது அதை 25 லட்சமாக வந்து உயர்த்தியிருக்காங்க. இது வரவேற்கத்தக்க கூடிய ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். அடுத்தது இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸும் வந்து வந்திருக்கு. ஸோ சிகாச்சி ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ டிவிடெண்டோட ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் அப்படின்ட்டும் அனௌன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நண்பர் பார்த்தீங்கன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி சிகாச்சி பற்றி வந்து கேட்டிருந்தாரு. ஸோ சிகாச்சி அப்போ வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகி இந்த பங்கு ஒரு இறக்கத்தை கொடுத்துச்சு. பட் our already வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு என்கிட்ட கேட்டிருந்தாரு. ஸோ ஒரு 2-3 பங்குகள் பற்றி கேட்கும்போது எனக்கு இந்த பங்குல மட்டும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ அவருக்கும் ஒரு நம்பிக்கை தேவைப்பட்டது. ஸோ இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் அவருக்கு சொன்னேன். அவருக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு அவர் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காரு. ஸோ வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ அவருக்கு ஒரு நம்பிக்கை தேவைப்படும் போது ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். அந்த நம்பிக்கை கொடுக்கறதுல தப்பு இல்லை. பட் பொய்யான நம்பிக்கை கொடுக்கக்கூடாது. ஸோ எந்த பங்குல எதை பற்றி நமக்கு தெரியுதோ அதை பற்றி மட்டும் நம்ம சொன்னால் போதும். ஸோ அவங்க மிச்சத்தை பார்த்துக்குவாங்கங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ இப்போ இந்த இந்தியன் ரீட்டு. ஸோ இந்த இந்தியன் ரீட் பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ் அதுக்கப்புறம் சிங்கப்பூரை விட பெரிய அளவுக்கான ரிட்டர்னை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 2029 $25 பில்லியன் வரைக்கும் கிராஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எம்பசி ரீட் இது பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு இறக்கத்தை கொடுக்குது. அகெயின் பார்த்தீங்கன்னா திரும்ப 400 ரூபா நோக்கி போகுது. ஸோ இன்றைக்கி 399 வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ தொடர்ந்து நானும் வந்து பார்த்துட்டே தான் வந்து இருக்கேன். ஸோ இது வந்து 300 ரூபாய்க்கு கீழே பிடிச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ 23 நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்குது. ஒரு நல்ல டிவிடெண்ட் ரிட்டர்ன் கூடவே பங்கும் இந்த ரீட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது பெரிதும் வந்து யாருக்கும் பிடிக்காமல் இருந்த ஒரு முதலீட்டு ஒரு அசட்டாக வந்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். பட் பலருக்கும் பிடிக்காத ஒரு டைம் தான் உங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சிம்பிளான ஒரு விஷயம். ஸோ சிம்பிளான விஷயம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது HFCL கிட்ட இருந்து ஒரு அப்டேட். என்ன அந்த அப்டேட்னா, HFCLக்கு ஆந்திரா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஏக்கர் நிலத்தை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா ஒரு டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி வந்து அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதில் கிரானைட் போன்ற பல விஷயங்களை வந்து இதில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் 2 குவார்டர் HFCLக்கு சரியாக போகலை. ஸோ இப்போ வந்து ரொம்ப புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. பட் இது ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக் மாதிரியே தான் நான் இந்த ஸ்டாக்கை வந்து பார்க்குறேன். பட் இன்னும் ஃபைனல் பண்ணலை. அதே மாதிரி சரக்கு கம்பெனி பற்றி நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. டக்குன்னு இப்போ ஞாபகம் வந்தது. ஸோ சரக்கு கம்பெனிலையும் டிசிஷன் எடுக்கிறதுக்கு என்னால் முடியலைங்கிறத நான் ஓப்பனாக வந்து சொல்கிறேன். இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் மைண்டுக்குள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஸோ ஒரு ஒப்பீனியன் வரும்போது கண்டிப்பாக வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஸோ சில விஷயங்கள்ல டக்குன்னு நம்ம முடிவெடுக்கலாம், சில விஷயங்கள்ல டக்குன்னு நம்மளால் முடிவெடுக்க முடியாது. ஸோ அதனால் நான் வந்து ஒரு முடிவு எடுத்தேன்னா டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். டெஃபினட்டாக வந்து லென்த்தாக போயிருக்கோம். பொறுமையாக கேட்ட எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்க நான் கடமைப்பட்டுக்கிறேன். அதே மாதிரி ஸோ ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஸ்டாக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னா எப்படி இருக்கும், என்ன ஏதுன்ட்டு. ஸோ அதையும் ஒரு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணலாம். ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.